ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்கன்னு. ஒரு மட்டைப்பந்துனா கிரிக்கெட் விளையாட்டுக்கு தான் மட்டைப்பந்துன்னு சொல்கிறாங்க. அணி ஒரு வருடத்தில் எழுபது போட்டிகளில் வெற்றியும் இருபத்தெட்டு போட்டிகளில் தோல்வியும் ரெண்டு போட்டிகளில் முடிவு எதுவும் இல்லை எனவும் இருந்தால் அணியின் வெற்றி சதவீதத்தை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. இதோட சதவீதம் காண்கன்னு கேட்டுக்கிறாங்க, வெற்றி சதவீதத்தோட. அதுக்கப்புறம் மொத்தம் எவ்வளோ அவங்க போட்டிகள் எவ்வளோ விளையாடினாங்கன்னு மொத்தமாக நம்ம போட்டு அதுக்கப்புறம் தான் வெற்றி பெற்றது நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போது இது இங்கே குத்துக்கிறது எல்லாமே நம்ம கூட்டிட்டா மொத்தம் எவ்வளோ ஆட்டங்கள் அவங்க ஆடினாங்கன்னு தெரிஞ்சிடும். அப்போது பாருங்கள், மட்டை பந்து அணி விளையாடும் மொத்த ஆட்டங்கள் மொத்த ஆட்டங்கள் பார்த்திங்கன்னா இது மூணுமே நம்ம கூட்டிடணும். அப்போது எழுபது கூட்டல் இருபத்தஞ்சி கூட்டல் ரெண்டு. அப்போ பாருங்கள், எழுபது இருபத்தெட்டு ரெண்டு இது மூணுமே நம்ம கூட்டணும். அப்போ எட்டு ரெண்டு கூட்டினீங்கன்னா எவ்வளோ? பத்து, மீதி ஒன்று. ஒரு ஏழு ஒன்று ஏழு கூட்டினீங்கன்னா எட்டு, எட்டோட ரெண்டு கூட்டினீங்கன்னா பத்து. அப்போ எவ்வளோ? ஏழு நூறு. அப்போ இது நூறு. அப்போது வெற்றி பெற்ற வெற்றி பெற்ற ஆட்டங்கள் வெற்றி பெற்ற ஆட்டங்கள் வந்து கொஷினில் கொடுத்துக்குறாங்க பாருங்கள். எழுபது போட்டிகளில் வெற்றியும் சொல்லி அப்போது எழுபது. அப்போ இதுக்கு நம்ம பின்னமாக எப்படி எழுதுனா எழுபது பை நூறுன்னு வரும். சதவீதமாக மாற்றணும், நூறு சதவீதத்தால் பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், வெற்றி பெற்ற ஆட்டங்களின் பின்னம் பின்னம் பார்த்திங்கன்னா எழுபது பை நூறு. அப்போ இதுக்கு நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போது வெற்றி பெற்ற ஆட்டங்களின் சதவீதம் வீதம் பார்த்திங்கன்னா எழுபது பை நூறு பெருக்கல் நூறு சதவீதத்தால் பெருகினோம். அப்போ இந்த நூறுக்கு இந்த நூறு கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது? எழுபது சதவீதம். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா எழுபது சதவீதம். அப்போது தேர்ஃபோர் அணியின் வெற்றி வெற்றி சதவீதம் எழுபது சதவீதம் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.